வெத்தலையை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் வெத்தலை எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வெத்தலை நான் எடுத்திருக்கேன். இந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலே நான் ஒரு பெயிண்ட் டப்பாவில் அந்த வெத்தலை கொடி வளர்த்துட்ருக்கேன். அதுலேருந்து தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம கடையில் வாங்கிட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய இந்த காம்பு இதை நாம் கிள்ளி எடுத்துடணும். இந்த காம்பு நமக்கு தேவையில்லை. இதே மாதிரி எல்லா வெத்தலையிலும் நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த எல்லா வெத்தலையிலுமே காம்பை கிள்ளி எடுத்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாரில் பிச்சு போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு வெத்தலை ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே சின்னதாக நம்ம அப்படியே பிச்சு போட்டுக்கலாம். சும்மா ரஃப்பாக அப்படியே பிச்சு போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொடியாக பிச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா வெத்தலையும் நம்ம பிச்சு பிச்சு இதில் போட்டுக்க போகிறோம். நாம் எடுத்த எல்லா வெத்தலையுமே நான் பிச்சு போட்டுட்டேங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். அப்படி சப்போஸ் உங்ககிட்ட சுக்கு இல்லைன்னா இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை தோல் சீவிட்டு பொடியாக சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு மிளகு எடுத்துருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி சேர்க்காம ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம நான் அரைச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைப்பட்டிருக்கோம். நம்ம எடுத்தோடனே தண்ணி சேர்த்தோன்னா சரியாக அரைப்படாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லா ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டிருக்குது. இந்த அளவுக்கு தான் அரைப்படும். இதை நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்காக ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி வடிகட்டி போட்டு வச்சுருக்காங்க. நாம் அரைச்ச இந்த விழுது அதில் சேர்த்துக்கலாம். வடிகட்டியில் மாற்றிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு நல்லா அப்படியே அழுத்தி விடுங்க. அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாமே இதில் இறங்குது பாருங்கள். இந்த திப்பி நமக்கு தேவையில்லைங்க, இந்த சாறு மட்டும்தான் நமக்கு தேவை. அதில் இருக்கக்கூடிய சாறு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான ஒரு லிக்விட் நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இதோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு எம்எல் அளவுக்கு இருக்குது. ஸ்டவ்வில் நான் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வேண்டாம்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நாம் எடுத்த சாறு பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் அளவுக்கு இருக்குது. அதனால் நூறு கிராம் சேர்க்குறோம். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கணுங்க. சர்க்கரை இப்போ நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நாம் எடுத்து வச்ச இந்த சாறு, வெற்றிலை, மிளகு, சுக்கு சேர்த்து அரைச்சி வடிகட்டி வச்ச இந்த சாறு, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு ஏலக்காய் மணம் பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சப்போஸ் ஏலக்காய் தட்டி போடுறதுனா ஒன்றோ ரெண்டோ நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இதில் சேர்க்குறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. Vetrilai சாறு சேர்த்துட்டு இப்போ நல்லா பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து சரியான ஒரு பதம் வரணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாம் கொதிக்க விட வேண்டியிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விடுங்க. நம்ம வெத்தலை சாறு சேர்த்ததுனால இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான் இருக்கும். Vetrilai சாறு சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்டு இருக்கிறேங்க. இது வந்து நம்ம தண்ணியில் விட்டு பார்த்தோம்னா ஓடாமல் அப்படியே கையில் எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதம் வரணும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம கலந்து விட வேண்டியிருக்கும். மிதமான தீயில வச்சு செய்யறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் செய்ய வேண்டியிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கரிஞ்சிடும். மறுபடியும் ஒரு மூணு நாலு நிமிஷமாக நான் கிண்டிகிட்டே இருந்தேங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலரிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நமக்கு பாருங்கள் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இதை நாம் கொஞ்சமாக தண்ணியில் விட்டு பார்க்கணும். இதுதான் பதம், நான் பதம் சொல்லியிருந்தேன்னு சொன்னேன். இந்த மாதிரி கொஞ்சமாக கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் விட்டுட்டு நம்ம அப்படியே கையை வச்சு எடுக்கும் பொழுது பாருங்கள் டக்குன்னு எடுக்க வருது, அப்படியே ஒன்று சேர்ந்து வருது பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்ததையும் அதிலே போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்தா புளிப்பு சுவையோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ தயாராகிடுச்சு. இதை நம்ம பிளேட்டில் இல்லைனா மோல்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைனா சட்டுன்னு இறுகிடும். நான் பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இதில் வந்து சின்ன சின்னதாக அப்படியே வட்டம் வரா மாதிரி கொஞ்சமாக நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நூல் மாதிரி தான் வரும். டக்கு டக்குன்னு நம்ம ஊற்றிட்டு எடுத்துடணும். ஏன்னா அந்த அளவுக்கு நாம் இறுக வச்சுருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோல்டில் ஊற்றிடலான்னு சொல்லிட்டு நான் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு இருந்தால் அதிலே நம்ம ஊற்றிக்கலாம். நாம் ரெடி பண்ண மிக்ஸு பாருங்கள், நான் சிலிக்கான் மோல்டில் ஊற்றிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஒன்பது குழிக்கு தான் என்னால் ஊற்ற முடிஞ்சுது. கூட வந்து பிளேட்டில் ஊற்றிட்டு குச்சி வச்சுருக்கிறேன். இது எதுக்காக பண்ணுறேன்னா எல்லாருக்கிட்டேயுமே சிலிக்கான் மோல்டு இருக்காது. அது மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் ஊற்றிட்டு குச்சி வச்சுட்டு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதுக்காக நான் குச்சி சொருவிருக்கேன். குச்சி வேண்டாம்னா வெறுமனே நீங்கள் வட்ட வட்டமாக ஊற்றிட்டு கூட அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வாயில் போட்டு சப்பி சாப்பிட்லாம், கடிச்சியும் சாப்பிட்லாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குளிர்காலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த சளி தொந்தரவு, இரும்பல், தொண்டை கரகரப்பு இதெல்லாமே இருக்குங்க.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இஞ்சியை வச்சு நான் இஞ்சி மரப்பா போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வெத்தலையை வச்சு செஞ்சுருக்கிறோம். Vetrilai மரப்பான்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். வெத்தலை, மிளகு, சுக்கு பொடி இதெல்லாம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். கூட நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கஷாயம் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா போதும், தினமும் ஒன்று சாப்பிடுவாங்க. இந்த சளி தொந்தரவு பிரச்சனையே இருக்காது. வெத்தலையில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றுறேன். ஃபஸ்ட்டு நான் மோல்டில் இருக்கிறத எடுத்துடுறேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின உடனே உடனே செட் ஆகிடுங்க. சட்டுன்னு நம்மளால் எடுக்க முடியும். மோல்டுங்கிறதுனால ஈஸியாக எடுக்கலாம். இதில் எண்ணெய் நெய் எதுவுமே தடவ வேண்டாம். என்ன டிசைன் இருக்கிறோ அந்த டிசைனில் நமக்கு கிடைக்கும். இதை நான் நெய் தடவுன பிளேட்டில் மாற்றிக்கிறேன். சிலிக்கான் மோல்டுலேருந்து இது எல்லாத்தையுமே மாற்றிட்டேங்க. ஒவ்வொரு பீஸுமே நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உடனே செட் ஆகிடுச்சுங்க. ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், உடனே செட் ஆகிடுச்சு. பிளேட்டில் இருக்கிறதும் நீங்கள் அப்படியே கை வச்சு இப்படி நகர்த்தினாலே வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. இதுவும் சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம குச்சி சொருவிட்டு கொடுத்தா அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா குச்சி மிட்டாய் மாதிரி. இதுவும் பாருங்கள், அப்படியே லைட்டாக அழுத்தினாலே போதும். நமக்கு வந்து இதில் நெய் தடவி இருக்கிறதுனால ரொம்பவே சுலபமாக வருது. எல்லா பீஸுமே நல்லா எடுக்க வருதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நம்ம வெத்தலையை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். வெத்தலை குறைவாக இருந்ததுனால நமக்கு குறைவாக தான் கிடச்சிருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு மிட்டாய் நமக்கு கிடச்சிருக்குதுங்க. இதில் மிளகு, சுக்கு எல்லாமே சேர்த்துருக்கோம். கூட கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு புளிப்பு சுவைக்காக சேர்த்துருக்கோம். மற்றபடி எல்லாமே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக நல்லா இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட்டு பார்த்துட்டேன். உங்களுக்காக நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன். இதுலேருந்து நான் ஒரு மிட்டாய் எடுத்துக்கிறேன். இந்த குச்சி சொருகுனது தான் எடுக்க போகிறேன். எனக்கும் இது ரொம்பவே பிடிச்சிருக்குது. பாருங்கள், கடிக்கும் பொழுது அப்படியே உடஞ்சி விழுது. அளந்து ஒரு துண்டு நான் வாயில் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இதை கடித்து சாப்பிட வேண்டிய மிட்டாய் கிடையாதுங்க. நம்ம சப்பி தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த சுக்கோட ஃப்ளேவர், மிளகோட ஃப்ளேவர், இனிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், தும்பல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.